வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு ரைடு விட ஆரம்பிச்சிருக்கார், ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறார். ஸோ ஒரு பக்கம் தண்ணியில கண்டம் அப்படின்றது நம்ம நேத்து பார்க்கும்போதே தெரிஞ்சுது. இன்னைக்கு ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாவே பிக் பாஸ் கொடுத்துட்டு அந்த வாட்டர் சூப்பர்வைசர் அப்படின்ற கேட்டகரியில ரெண்டு பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் அதுல ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் சூப்பர் டீலக்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அந்த ரெண்டு பேருக்கு இது வந்து ஒரு நல்ல பொசிஷனா இல்ல இதுல ஒரு ஆப்பு வர பொசிஷனா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் போக போக அவங்களுக்கே தெரியும் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் விஜே பார்வதி எப்படியாவது நம்ம சூப்பர்வைசர் ஆடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானிங்கை போட்டாங்க. அந்த பிளானிங் என்னாச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ரம்யா ஜோ கொஞ்சம் தெளிவாதாங்க செயல்படுறாங்க. ஒரு பாயிண்ட்டை நறுக்குன்னு பேசினாலும் ரொம்ப தெளிவா பேசுறாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பாக்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆல்ரெடி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னன்னா காலையிலேயே விஜே பார்வதி சபரிலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது சூப்பர் டீலக்ஸ் வீக்டார் வந்து தண்ணியை எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க, அவங்க யூசேஜ் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க தண்ணியை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அடுத்த வாட்டி நம்ம கண்காணிப்பு போனோம், இந்த தண்ணி ஐநூறு லிட்டரை வந்து ஈக்குவலா டிவைட் பண்ணணுன்ற மாதிரி பக்காவா பிளான் பண்ணது சபரி. ஸோ இந்த வந்ததிலிருந்து ஒரு முனைப்போடு செயல்படும் ஒரு நபர்னா அது சபரியாகத்தான் இருக்கிறார் அப்படின்றது நம்ம நேத்துல இருந்து இன்னைக்கு வரையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஐநூறு லிட்டர்னா இருபது பேர், அப்போ ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு லிட்டரு. அதுல அவங்க எப்படி ஒருத்தருக்கு இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருவோம், அதை சாப்பாடுக்கு குளிக்கிறதுக்கு எது எதுக்கோ பயன்படுத்தினோம், அதுதான் அவங்களோட கணக்குன்ற மாதிரி டிவைட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அப்ப என்ன பண்றாங்க, இன்னொரு சம்பவம் வெளியே டிஸ்கஷன் நடக்குது. வியானா ஆஹ் கானா வினோத் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது அங்க என்ன பண்ணிட்டாங்க, சூப்பர் டீலக்ஸ்ல ஒரு தண்ணி கொஞ்சம் இருந்திருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கானா வினோத் சொல்லியிருக்காரு. அதை வியானா எடுத்துட்டு வந்து பார்வதி கிட்ட போட்டு கொடுக்க பார்வதி டைரக்டா போயிட்டு இவங்க கிட்ட கேட்கறாங்க. யார்கிட்ட? சுபிக்ஷா கிட்ட. அப்ப சுபிக்ஷா கிட்ட தண்ணி ஊத்திட்டீங்களா? ஆமா நான் தண்ணி ஊத்திட்டேன் அப்படின்னு போது, எங்க தண்ணியை கீழே வேஸ்ட் பண்ணீங்க, எதுக்கு கீழே ஊத்துனீங்க அப்படின்ற மாதிரி அங்க பார்வதி சுபிக்ஷாவை கேட்கறாங்க. சுபிக்ஷா தண்ணி நான் ஊத்துனேன்னு சொன்னேன், எதுல ஊத்துன்னு சொன்னா தண்ணியை வேஸ்ட்லாம் பண்ணலங்க, இன்னொரு இதுல வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பார்வதி இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஸ்டாக் பண்ணி வைக்காதீங்க, அது பிடிச்சி வச்சீங்கன்னா அது பிரச்சனை ஆகும், ஸோ எங்களுக்கெல்லாம் பல பேருக்கு தண்ணி இல்லாம போகுது, நீங்க ஸ்டாக் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி பார்வதி பேசுறாங்க. ஆக்சுவலி ஸ்டாக்கிங்க்கும் இங்க சொல்ற எக்ஸ்பிளனேஷனுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சுபிக்ஷா என்ன சொல்றாங்க, ஒரு நபர் குளிக்க எடுத்துட்டு போன தண்ணியில இவ்வளவு தண்ணி, ஐ மீன் அந்த பக்கெட்ல கடைசி பாதி கொஞ்சம் இருந்திருக்கு, அந்த தண்ணியை எடுத்து இன்னொன்னுல ஊத்துனேன் அப்படிதான்றதாங்க. அது ஸ்டாக்கிங்ல வராது. ஏன்னா அது குளிக்க எடுத்துட்டு போன தண்ணி மிச்சமா இருக்கு, மிச்சமான தண்ணி வேற யாராவது யூஸ் பண்ணுவாங்கன்றதுக்காக வச்சிருக்காங்க. இதே ஸ்டாக்கிங்னா என்ன, ஒரு தண்ணியை எடுத்துட்டு போய் பதுக்கி பாதுகாக்க வைக்கிறது தான் ஸ்டாக்கிங். அதை அவங்க பண்ணவே இல்லை. இது வந்து நீங்க இப்படி பண்ணது தப்புன்ற மாதிரி பார்வதி டிவைட் பண்ண, ஏங்க நாங்க அப்படி பண்ணவே இல்லைங்க, அப்படி பண்ணாதானங்க நீங்க கேட்கணுன்ற மாதிரி இவங்க பேசிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸ் விக்டார் தண்ணியை இந்த மாதிரி பார்த்து பயன்படுத்துங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற டிஸ்கஷன் வந்து பார்வதி அங்க சொல்லும் போது சுபிக்ஷா ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல நான் போய் பேசிக்கிறேன்ட்டு உள்ள போயிட்டு சூப்பர் டிலாக்ஸ் வீட்டார்கிட்ட சொல்லும் போது சரி ஓகே பார்த்து பண்ணிக்கலாம், நம்ம அதை ஸ்டாக்கே பண்ணலாம். அந்த இடத்துல அரோரா பாயிண்ட்டுமே வேலிட். நாங்க ஸ்டாக் பண்ணி வைக்கல, அந்த மிச்சம் இருந்த தண்ணி தான் இது, அது ஸ்டாக்கிங்லேயே வராதுன்றதை அங்க அரோரா சொல்றாங்க. அடுத்து ரம்யா ஜோ சொன்ன பாயிண்ட் தான் நான் செதறிட்டேன். பிக் பாஸ் என்ன சொன்னாரு, சூப்பர் டீலக்ஸ் வீட்டாரு, அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு, அதை மீறி தண்ணி எக்ஸ்ட்ரா பயன்படுத்தினாலும் நமக்கு தப்பு இல்லை, நமக்கு தான் பெனிஃபிட்ஸ் இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கெட் தானே அப்படின்ற மாதிரி ரம்யா ஜோ சொல்றாங்க. கரெக்ட் தானே. இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டா இருக்கும் நார்மல் வீட்டா இருக்கும் தண்ணி ஒரே அளவுனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, அப்ப எங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் தான் பெனிஃபிட்டா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது இல்ல. அந்த கேட்டகரியில தண்ணியை நாங்க பயன்படுத்தலாம்னும் போது லாஜிக்கா கரெக்டா தான் இருந்துச்சு. ஓகே, இப்படி ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு ரெண்டு டீமும் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சுது. ஓகே, அதுல இதுல பார்வதி வந்து ஸ்டாக்கிங் அவங்க இது இது பண்றாங்க, அவங்க அதிகமா பயன்படுத்துறாங்கன்றதுக்காக டிஸ்கஷன் போகுது. அடுத்து டைரக்டா பிக் பாஸே வராரு. எல்லா லிவிங் ஏரியா வாங்க வாங்க கமான் கமான்ன்ற மாதிரி லிவிங் ஏரியா கூப்பிட்டு வச்சு உட்காந்துட்டு லெட்டர் படிக்க கூப்பிடுறாரு. இந்த வீட்டை வந்தோடனே நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னும் போது தண்ணியோட வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டோம் பிக் பாஸ், வீட்டுல அனாவசியமா தண்ணிலாம் செலவு பண்ணிருப்போம், இங்க எங்களால அது மாதிரிலாம் செலவு பண்ண முடியல அப்படின்னும் போது லக்ஸுரியா வீடு இருந்தாலும் இதுல ஒரு சிறந்த கட்ப கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு தண்ணியை பொறுத்தவரையும் சொல்லிட்டு கனியை பாராட்டுறாரு. ஏன்னா கனி காலைல சீக்கிரமா எழுந்து குளிச்சு ரெடி ஆயிட்டாங்க. இன்னும் பல பேர் லைவ்ல குளிக்காம சுத்திட்டு இருக்காங்களே, அதனால கனிக்கு தொடர்ந்து பாராட்டு பிக் பாஸ். நேத்தும் சரி இன்னைக்கும் சரி பிக் பாஸை இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்காங்க கனின்றது நம்மளால பார்க்க முடியுது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் பாராட்டினதுக்கு அப்புறம் திரும்ப பிக் பாஸை பத்தி சொல்ல விஷயங்கள் சொல்ல வரும்போது பிக் பாஸ் அங்க நீங்க உட்காருங்க கனி, பேச தேவையில்ல உட்காருங்க உட்காருங்கன்ற மாதிரி டைரக்டா எண்டு கார்டு போட்டு கவின கனியை உட்கார வச்சுதான் இருக்கட்டும். ஸோ நான் பேசணுமா இல்லை நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, நான் சொல்றதை கேளுங்கன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறார். அடுத்து விக்கில் ஐ மீன் விக்ரம் வந்து டைரக்டா கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு லெட்டரை படிச்சுட்டு வரார். என்ன லெட்டர்னா, இந்த வீட்டுல தண்ணியை நிர்வாகம் பண்றதுக்கு ரெண்டு ஆள் தேவை. அந்த ரெண்டு ஆள் யாருன்னா, ஒரு நபர் பிக் பாஸ் சூப்பர் டிலக்ஸ் வீட்டார்ல இருந்து வருவாங்க, அவங்களுக்கு தானே லக்ஸுரி, அதனால அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த பிக் பாஸ் வீட்டார்ல இருந்து ஒரு நபர் வருவாங்க, அவங்க உதவியாளர். ஸோ மெயின் வந்து பிக் பாஸ் டீலக்ஸ் வீட்டார், அசிஸ்டன்ட் வந்து பிபி ஹவுஸ் வீட்டார் அப்படின்றத சொல்றார். இதுல பிரீமியம் மெம்பர்ஸ் டீலக்ஸ், இது வந்து நான் பிரீமியம். ஸோ பிரீமியம் மெம்பர்ஸ்லாம் தள்ளி உட்காருங்க, பக்கத்துல கூட சேர்ந்து உட்காரக்கூடாதுன்ற மாதிரி பிக் பாஸ் ரொம்ப தெளிவா இருக்கார். இதை சொல்லி முடிச்ச உடனே சூப்பர் வேர் அசிஸ்டன்ட் நீங்க செலக்ட் பண்ணுங்க, யார் கன்ஃபெஷன் ரூம்ல வரீங்களோ வாங்க அப்படின்னும் போது விக்கல்ஸ் போயிட்டு அந்த லெட்டரை படிச்சுட்டு வரார். லெட்டர்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி கண்ணீர் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, இதுல வெளியே அந்த ஒரு இது இருக்குல்ல, எல்லோ கலர் டேங்க், அந்த டேங்க்கு அது தள்ளுற மாதிரி அந்த ட்ராலி போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அதுல இருக்கு தண்ணி வந்து ரெண்டு டேப் வச்சிருக்காங்க வெளியே. இந்த கார்னர் ஒரு டேப்பு, இந்த கார்னர் ரெண்டு எண்டுலயுமே பிக் பாஸ் வீட்டுல ரெண்டு எண்டுலயும் வச்சிருக்காங்க. இப்ப என்னன்னா அந்த ரெண்டு டேப்புக்கு மேலேயும் ரெண்டு ரெட் லைட் அடியும். ஸோ அந்த ரெட் லைட் எரிஞ்ச உடனே தண்ணி டேங்க் எடுத்துட்டு போய் அங்க வைக்கணும். அந்த எல்லோ கலர் டேங்க் எடுத்துட்டு போய் அங்க வைக்கணும். அதை வச்சா தண்ணி வரும். அதுவும் எத்தனை செகண்ட்ல, பத்து செகண்ட்ல. பத்து செகண்ட்ல வைக்கலன்னா தண்ணி வராது. அது ஒரு தண்ணி லாரி கான்செப்ட் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வெளியே அந்த ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்கணும். அந்த லைட் எரிஞ்சோன்னு நீங்க எடுத்து போய் வைக்கணும். அப்படி வைக்கலன்னா தண்ணி லாரி போயிடும், உங்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்றது தான் டாஸ்க். ஸோ மொதல் டாஸ்கே இதுதான். அதுல பிக் பாஸ் இன்னொரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணியிருந்தாரு. ஸோ ஒரு நபருக்கு அர்பன் ஏரியால நூத்தி முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஆனா இந்த வீட்டுல இருபது பேர் இருக்கீங்க, ஐநூறு லிட்டர் தான். அந்த தண்ணியை பார்த்து பயன்படுத்துங்கள் அப்படின்றத சொல்லிடுறாங்க. அடுத்து செலெக்ஷன் மோட்ல பார்வதி ஒரு சம்பவம் பண்ணாங்க பாருங்க, அல்டிமேட்டே அங்கதான். அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் சூப்பர் டிலாக்ஸ் வீட்டார் வந்து மெஜாரிட்டி ஓட்டிங் போயிட்டு கமருதீனையும் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு பொசிஷன், எப்படி பிபி வீட்டார் கிட்ட இருக்கிறது ஒரு பொசிஷன், பார்வதி எல்லாருக்கிட்டையும் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்க, ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்க, ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஒரு இடத்துல எங்கேயாவது பார்வதி வந்துருவாங்களோ அப்படின்றதுக்காக ரெண்டு பேரை சொல்றாங்க. ஏங்க அங்க இருக்கிற ஒரு ஆப்ஷன், அது எப்படி நீங்க ரெண்டு பேரை தேர்ந்தெடுப்பீங்க? ஒரு ஆப்ஷன்னா ஒரு ஆப்ஷன் தானே எல்லாருக்கும் கொடுக்கணும். அவங்க ரெண்டு ஆப்ஷன் தேர்ந்தெடுக்கும் போது எனக்கு புரிஞ்சிச்சு. அதுல சுரிப்பா வலுவும் இருக்கணும், பேச்சு திறமையும் இருக்கணும், அப்பதான் ஹேண்டில் பண்ண முடியும். அங்க சூப்பர்வைசர் இருந்தாலும் டேக்கிள் பண்ணணும் இல்லையா, அது ரெண்டும் தேர்ந்த ஆளா வேணும்ன்ற மாதிரி பார்வதி பாயிண்ட்டை பதிவு பண்றாங்க. அப்ப ரெண்டு பேர் ரெண்டு பேருன்னு போது மெஜாரிட்டி ஓட்டிங்ல சபரி வந்தாச்சு. ஏன்னா சபரி வந்து பேசுறதுலயும் ஓகே, இம்பாக்ட் பண்றதுலயும் ஓகே. இதுல கெமி வேற ஒரு டயலாக் கேட்கறாங்க, அதான் கொஞ்சம் காண்டாயிடுச்சு. என்னன்னா நேத்து கையில அடிச்சாங்களாம் யார, சபரிய. அப்ப கை வலிக்குதுன்னு சபரி சொல்லிட்டாராம். இப்ப தண்ணி இழுக்கிறதுக்கு மட்டும் எங்க ஸ்ட்ரென்த் இருக்கும், அந்த டேங்கை இழுக்கிறதுக்கு எங்க ஸ்ட்ரென்த் இருக்கும், என்ன பொய் சொல்றியா சபரின்னு கேக்குறாங்க. எனக்கு என்னன்னா சபரி ஒரு வேளை என் கை வலிக்கு, ஐ மீன் என்ன சொல்லியிருக்கணும், என் கை அடிபட்டிருக்கு, இல்ல சம்திங் கையில இஷ்யூ இருக்கு, அதனால நீ அடிக்காதன்னு சொன்னது வேறு. இப்ப நார்மலா நம்ம போயிட்டு இப்படி கையில அடிச்சா வலிக்கு தானே மக்களை செய்யும், வலிச்சது வலிக்குன்னு தானே சொல்ல முடியும். அது வலிக்கிறதால நம்மளால இழுக்க முடியாதுன்னா எந்த நியாயம்னே எனக்கு புரியல, எந்த லாஜிக்ல கெமி பேசுறாங்கன்னு புரியல. அவர் கையில ஏதாவது இஷ்யூ இருக்கு அடி அந்த நாள் தான் வலிக்குதுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நார்மலா நம்ம போய் அடிச்சாவே வலிக்க தான் செய்யும். அதுக்கும் இதுக்குமே வித்தியாசம் தெரியாம இருக்காங்களே அப்படின்றது தான் எனக்கு ஒரு இது. அதுல வந்து ஏமா ஏமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் தான் அசிஸ்டன்ட், ஒரு பக்கம் ஓனர் வந்து அந்த வாட்டர் அசிஸ்டன்ட் வந்து வாட்டர் ஓனர் வந்து இவரு கமருதீன், அசிஸ்டன்ட் வந்து சபரி. இதுல பிக் பாஸ் ஒரு நாலு பாயிண்ட் ஹைலைட் பண்றாரு. சேமிப்பு, பாதுகாப்பு, விநியோகம், அதுக்கப்புறம் அந்த தண்ணி பிடித்தல், இது எல்லாத்தையுமே நீங்க தான் சேகரிப்பு, சேமிப்பு, விநியோகிப்பு மற்றும் பாதுகாப்பு எல்லாமே உங்க கடமையில தான், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பண்ணீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஃபைனலி பிக் பாஸ் வீட்டில் தண்ணியில கண்டம் ஆரம்பிச்சிருச்சு. இது எத்தனை பேருக்கு போய் கண்டமா முடிய போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களும் கமெண்ட்ஸும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஸோ தொடர்ந்து பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு நேஷனல் சேனலோடையும் என் கூடயும் இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.